என்னம்மா எல்லாம் ரெடியா?
ஆ ரெடிங்க.
சாப்பிடலாமா?
எல்லாம் பிரியா சமைச்சதுதான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சமைச்சு வச்சிருக்காங்க.
ஓ, டேபிள் முழுக்க Star ஹோட்டல் மாதிரி ஒரே சாப்பிட்ற ஐட்டமா இருக்கே.
இந்தா.
எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? ம், ஆஹா, குருமா வாசனையா இருக்கு. ஃபுல்கா ரைட்டு. ஓ ஐட்டம்டா நூடுல்ஸ்.
அப்படியாப்பா?
என்னங்க
இது உன்னோட ஐட்டம். கோபி மஞ்சூரியன் இன்னொன்னு இருக்கே, என்னது? ஆஹா, என்னம்மா அது இவ்வளோ வெரைட்டி இருக்கு.
என்னங்க அத்தை?
ஒரு கட்டு கட்டிட வேண்டியதான்.
மாமா,
பா சூப்பு.
ஓ, இது வேறயா? ஆ, சூப்பு. ஜீவா, நீ உண்மையிலேயே கொடுத்து வச்சவன்டா, நிஜமா சொல்ற. ஆனா உன்னை நினைச்சாதான்டா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு.
அப்பா, நான் ஒன்றும் பாவம்லாம் இல்லை, நானும் கொடுத்து வச்சோம் தான். காவியாவும் பிரியாவோட நல்லாவே சமைப்பா.
எங்க நீ தான் சொல்ற. உனக்கு அவ ஒரு கப்பு சுடு தண்ணி வச்சு கொடுத்து கூட நாங்க யாரும் வீட்டுல பார்க்கலையேடா.
ம், தெரிஞ்சு போச்சா?
டேய், சும்மா ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன், உன்னை ஹர்ட் பண்ணணும்னு சொல்ல. கோச்சிக்க மாட்டேல்ல?
ஆஹா.
காவியாவும் நல்லா சமைப்பா மாமா.
ஆ?
சொல்லப்போனா என்னை விட ரொம்ப டேஸ்டா சமைப்பா.
ம்
இப்போ எக்ஸாம், ஸ்டடீஸ், அதனால குக்கிங்ல அவளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. மத்தபடி நீங்க எதிர்பார்க்கிற அத்தனை குவாலிட்டிஸும் காவியா கிட்ட இருக்கு.
என்ன நடந்தாலும் சரி, கூட பிறந்தவள விட்டு கொடுக்க மாட்டியே. ம், இதுதான் பிரியா.
அப்படிலாம் இல்ல மாமா, நிஜமாவே காவியா என்னை விட நல்லா சமைப்பா.
ஆ, சமைச்சா சந்தோஷம் தானே? ம் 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 எடு எடு எடுத்து வை.
ம் அப் அப் ஆ நாங்கப்பா.
ம் ம் ஆ, வாமா காவியா, வா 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 வா. உனக்கு நூறு ஆயுசு. இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன். உட்கார் உட்கார், நீ உட்காருமா, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம். உட்கார். ம், பார்வதி, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அப்படியே அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்க, எதுவும் பேச மாட்டேங்கிற, என்ன?
அது ஒன்றும் இல்லைப்பா, இத்தனை ஐட்டம் இருக்குல்ல, எதை முதல்ல சாப்பிட்றதுன்னு முழிக்கிறாங்க.
ம் ம்
இவ்ளோத்தையும் பிரியா ஒருத்தியா எப்படி சமைச்சான்னு பாத்துட்டு இருக்கேன்.
பிரியா உட்காருமா, நீ உட்காந்து சாப்பிடு.
ஆ, அதுல நானும் உட்காந்துட்டா யாரு பரிமாறுவா? ஆ, நீங்க சாப்பிடுங்க, நான் கடைசியா சாப்பிட்டுக்கிறேன்.
இந்தாம்மா. ம் போதும், அங்கே போடு.
போதுமா?
நல்லா சாப்பிடு. ஆக்சுவலாக ஆட்டா நூடுல்ஸ்னு ஒன்று இருக்குது, அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
டேய் பார்த்தி, என்னடா பண்ற? அவளை சாப்பிட விடுறா. எதுக்கு நொய் நொய்னு பேசிக்கிட்டே இருக்க? காவியா வா, என் பக்கத்துல வந்து உட்காரு வா. அவன் பக்கத்துல உட்காந்தா சாப்பிடவே விட மாட்டான். வா, இங்க வந்து உட்காரு.
அடடா, ஆக்சுவலா உலகத்துல மருமகளை கண்டா ஆகாத மாமியார் தான் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ஆனா மருமகளை தான் பக்கத்திலேயே உட்கார வச்சு பார்த்து பார்த்து செய்யணும்னு நினைக்கிற மாமியார இன்னைக்கு தான் முத தடவையா நான் பார்க்கறேன். உண்மையை சொன்னா இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ம்
என்ன காவியா யோசிச்சுட்டு இருக்க? வா, என் பக்கத்துல உட்காரு வா.
இல்லைம்மா, அவ இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுமே.
டேய், நீ ஃப்ரீயா உட்காந்து சாப்பிடுறா. காவியா என் பக்கத்துல உட்காந்தா நல்லா சாப்பிடுவா. உன் பக்கத்துல உட்காந்தா சாப்பிடவே விட மாட்டேன். தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்ப. நான் சொல்றது கரெக்ட் தானே காவியா?
ம் ம்
சரி வா, வந்து இங்க உட்காரு வா. பிரியா, நீ தான் எல்லாருக்கும் பரிமாறிட்டல, உட்காந்து சாப்பிடுமா.
ஆ சரி, உங்களுக்கு வைக்கவா?
இங்க உட்காரு.
நீங்க உட்காருங்க.
ம்.
நீ சாப்பிடு.
ஏமாடி பிரியா, நான் தப்பா சொல்லட்டுமா? Star ஹோட்டல் மெனு மாதிரின்னு இந்த சமையலுக்கு முன்னாடி அந்த மெனுவும் தோத்து போயிரும். அந்த அளவுக்கு பிரமாதம். ம், என்னடே நீயும் ஆரம்பத்துல இருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கியே, சமையல் எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியாடா? பிரியா எப்படிடா சமைச்சிருக்கா சொல்லு.
ஆ ம் நல்லா இருக்கு.
என்ன? ஆ
எல்லா ஐட்டமும் டேஸ்டாக இருக்கு.
ஆஹா, அவ்வளோதானா? நல்லா இருக்குடா. இதுக்கு நீ பேசாமையே சாப்பிடலாம்.
என்னம்மா சாப்பிடாம ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
ஆ
ஏதாவது வேணுமா?
ம் எதுவும் வேணாம் அத்தை, இதுவே போதும்.
நிறைய சாப்பிட்டா தூக்கம் வரும், படிக்க முடியாதுன்னு பயப்படுறியா?
ஆ
ஏன் காவியா, உன்னால இந்த வீட்ல கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியுதா? இல்ல, நான் எதுக்கு கேட்டேன்னா, கலெக்டர் ஆகணுங்கிறது உன்னோட பெரிய கனவு. நாங்கெல்லாம் உன்னை டிஸ்டர்ப் பண்றோமோன்னு எனக்கு அடிக்கடி தோணும், அதான் கேட்டேன். நீ படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் பார்த்தி உன்னை டிஸ்டர்ப் பண்றான்ல? நீ ஸ்டடீஸ்ல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுமா. நீ கலெக்டர் ஆனா எங்க எல்லாருக்கும் தானே பெருமை.
ம்.
நான் வேணா உன் ரூம் பக்கமே அவனை வர வேண்டான்னு சொல்லட்டுமா?
மா, என்னமோ நானே ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ தான் அவ கூட பேசுகிறேன். அதுக்கும் வெயிட்டு வச்சிருக்கீங்க போல இருக்கு.
சரி சரி சரி, பதறாதடா, விட்டா அழுதுருவான் போல இருக்கு. விட்டுறேன் அவனை.
காவியா, உனக்கு பார்த்தி ரூம் கம்ஃபர்ட்டா இல்லைன்னா சொல்லு, ஏ ரூம்ல கூட நீ வந்து தங்கிக்கலாம்.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நான் காவியாக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்லைம்மா. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. அவளாம் நல்லா படித்து கலெக்டர் ஆகிடுவா. நீங்கள் பாட்டுக்கு தனி ரூம்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
நீ கவலையே படாதடா. நீ பயப்படுற மாதிரிலாம் நாங்க எதுவும் செஞ்சிட மாட்டோம். உங்களை பிரிச்சு வைக்க போறதில்ல, சரியா? நீ இப்ப நிம்மதியா சாப்பிடு. அதை நினைச்சுக்கிட்டு சாப்பாட்டை கோட்டை விட்டுறாத, சாப்பிடு.
சாப்பிடு காவியா. அவன்கிட்ட இருந்து நீ பிரிஞ்சிருமா.
டொட்டடாய். இந்த பாதாம் பால் சாப்பிடு. நான் அப்படி பார்க்குற? பாதாம் பால் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நான் உங்ககிட்ட பாதாம் பால் வேணும்னு கேட்டேனா?
இதெல்லாம் கேட்டு கொடுக்குற விஷயமா? எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்த கேட்காமலே பண்ணணும். அதான் கட்டின புருஷனுக்கு அழகு.
எனக்கு பாதாம் பால்லாம் ஒன்றும் வேண்டாம், சாப்பிட்டதே எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு.
சரி, இப்போ சாப்பிடலாம். என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடு, வாங்கிக்கோ. இதுல பாதாம் மட்டும் இல்லை, பிஸ்தா, முந்திரி, வால்நட்டுன்னு பல சமாச்சாரங்களை மிக்ஸ் பண்ணி இதில் போட்டிருக்கேன்.
ஐயோ, தயவு செஞ்சு இந்த பாதாம் பால் எடுத்துட்டு போறீங்களா?
ப்ளீஸ் காவியா, எனக்காக கொஞ்சோண்டு குடிய. ஒரே ஒரு சிப், மிச்சத்தை வேணா நானே குடிச்சுக்கிறேன்.
இப்போ இங்கேருந்து போக போறீங்களா இல்லை எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன் நான்.
அது மூஞ்சில ஊத்துவியா? என்ன சூடா இருக்கு இந்த பால் வடிகிற முகத்துல சூடான பாலை ஊத்தணும்னு எப்படி சொல்ல முடியுது? இந்த பாழா போன காதலே இப்படித்தான் பாடா படுத்தும். இதெல்லாம் உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, இந்த ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, இப்படிலாம் பண்ண சொல்லுது.
அது இந்த வாலிப வயசுல இதெல்லாம் சகஜம் தானே. ஏன் எந்திரிச்சிட்ட? படிக்கல?
நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு எனக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் தூங்க போறேன்.
ஒரு நிமிஷம் ப்ளீஸ், இப்படி வாயேன். போறதுக்கு முன்னாடி நான் சொல்ற உண்மையை மட்டும் கேட்டுப்போ. இந்த பாதாம் பால் நான் உனக்காக செஞ்சதில்லை, எங்க அம்மா உனக்காக ஸ்பெஷலா செஞ்சது.
ம் அத்தை எனக்காக.
எஸ்,
ம்
என் மருமக படிச்சு படிச்சு ரொம்ப களைச்சு போறா.
ம்
டெய்லி பாதாம் பால் குடிச்சா நல்ல எனர்ஜியா இருப்பா, அப்படியே சீக்கிரம் கலெக்டர் ஆயிடலான்னு சொல்லி என்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னாங்க. இந்தா குடிச்சிறேன்,
ஓ, அப்புறம்
அவ்வளோதான், நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
பொய் சொல்லாதீங்க. நீங்க குடிக்கிறதுக்கு பண்ணிருப்பாங்க, அதே எனக்கு பண்ணதா சொல்லி கொடுக்குறீங்க. முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
எதுக்கு இப்போ நீ டென்ஷன் ஆகுற? பொய் சொல்லாம உலகத்துல யாருமே காதலிக்க முடியாது. இந்த பொய் தானே உண்மையிலே காதலை வாழ வைக்குது. அதனால தானே நம்ம வைரமுத்துவே கண்ணுக்கு மையழகு, காதலுக்கு பொய் அழகு அப்படிலாம் எழுதியிருக்காரு சூப்பரா.
சும்மா எதையாவது உளறிட்டு இருக்காதீங்க. அது காதலுக்கு பொய் அழகு இல்ல, கவிதைக்கு பொய் அழகு.
ஓகே ஓகே, கவிதைக்கு பொய் அழகாவே இருக்கட்டுமே. காதல்னாலே கவிதை தானே. காதல் கவிதை ஆல் are same. காதலுக்கு பொய் அழகுன்னு நான் சொன்னதா வச்சுக்க.
கேவலமா இருக்கு. நான் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
ம், புத்தகத்தை படிக்க தெரிஞ்ச உனக்கு என் மனசை படிக்க தெரியலையே. ம், இதில் நீ கலெக்டராகி என்னத்தை கிழிக்க போறியோ?
என்னது?
இல்லை இல்லை, நாளைக்கு நீ கலெக்டர் ஆகி இந்த ஊருக்கு என்னெல்லாம் நல்லது பண்ண போறியோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
சும்மா என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க. போங்க. அந்த பாலை நீங்களே போய் குடிச்சிட்டு போய் படுத்துக்கோங்க. போங்க.
இந்த ஒரே ஒரு சிப்பு வேணாம் போ. ம், பால் வேஸ்ட்.
காவ்யா, காவ்யா, இல்லை அது தூங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்றதை கொஞ்சம் கேட்குறியா? இன்னைக்கு நம்ம சாப்பிடும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சியா? நீ என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட வந்த, ஆனா அம்மா உன்னை அவங்க பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எல்லாம் உன் மேல வச்சிருக்கிற அன்பு தான். அது புரியாம நீ எப்ப பார்த்தாலும் அவங்க மேலேயும் என் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க.
நான் உங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு அத்தை செஞ்சதை இந்த மக்கு சாம்பிராணிக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே.
என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, தொண தொணன்னு பேசாம முதல்ல படுங்க.
தோண தோணண்ணா? ம், இனிமே பேச்சே கிடையாது. இருக்கு.
அடியே அடியே இவளே,
ம்
என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே.
நான் பாடல, இது
அடியே அடியே இவளே, அடியே வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே. அடியே அடியே அழகே, என்ன வேணான்னு சொல்லிட்டு பறந்தவளே. பொண்ணுங்களை எல்லாம் குத்தம் சொல்ல மாட்டேன், நீ மட்டும்தான் மோசம். நீ இல்லாம போனா ஆகிடுவே வீணா வாடி எனக்கோசம். அரக்கி ஒன ஒன ஒன்ன மறக்க சர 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 சரக்க மொத மொத மொற ஊத்தி குடிச்சேன். இறுக்கி ஒன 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 வெறுக்க முடி முடியல அடியே அடி மனசுல வெம்பி வெடிச்சேன். அடியே அடியே இவளே, அடியே வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே.
நிறுத்துங்க நிறுத்துங்க
அடியே அடியே அழகே.
நிறுத்துங்க. படு படு.
லைட்டு.
Hema, hello.
Congrats Priya,
ஆ, கங்க்ராட்ஸா? எதுக்கு?
நம்ம எல்எல்எம் பாஸ் பண்ணிட்டோம்.
ஆ, என்னடி சொல்ற?
நீ தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்க.
எப்ப ரிசல்ட் வந்துச்சு?
அடி பாவி, கல்யாணம் ஆனதும் ஆச்சு, எப்ப ரிசல்ட் வருதுன்னு கூட மறந்துட்டியா? இப்பதான் டி ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்துச்சு.
Super D.
Result எப்படி வருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை எப்படியோ பாஸ் ஆயிட்டேன்.
ம்
இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல. இனிமே எங்க அப்பா கிட்டயே ஜூனியரா சேர்ந்து நாளையில இருந்து பிராக்டிஸ் பண்ண வேண்டியதுதான்.
ம் கங்க்ராட்ஸ் டி, கலக்கு.
நான் கலக்கிறது இருக்கட்டும் மேடம், நீங்க என்ன பண்ண போறீங்க?
இனிமே தாண்டி அதை பத்தி யோசிக்கணும்.
ஜீவா கிட்ட பேசிட்டு தான்
நான் ஃபர்தரா என்ன பண்றதுன்னு யோசிக்கணும். ஜீவா கிட்ட கேட்டாதான் தெரியும்.
என்னடி முன்னாடி எல்லாம் எல்லாத்தையும் அப்பா கிட்ட கேட்டுதான் முடிவு பண்ணுவேன், இப்ப என்ன புதுசா ஜீவா?
ஹேமா, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்பாவை கேட்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் ஹஸ்பண்ட் தானே கேட்கணும். இதுதான் ஃபேமிலி ரூல்.
நடத்து நடத்து. நீ ஒரு முடிவெடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். இந்த வீக்கெண்ட் நம்ம காலேஜ்ல எல்லாரும் மீட் பண்றோம், சரியா?
ம், ஓகே டி.
ம், பாய்.
சரிடி, பாய். ம் ம் Thank you, thank you so much.